Twinkle twinkle little star,
Twinkle twinkle little star,
how I wonder what you are.
Aunty aunty தப்பா சொல்லி தரீங்க.
அப்புறம் எப்படிடா?
Twinkle twinkle little bar, how I wonder what you be. Whisky brandy red so high, உட்கார்ந்து சாப்பிடு சிக்கன் ஃப்ரை.
அடி செருப்பால.
எத்தனாம் கிளாஸ்டா படிக்கிற?
நாலு.
நான் கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்றியா?
ஆ.
ஏபிசிடி எத்தனை எழுத்து?
நாலு.
மொத்தம் எப்படி?
நாலு. நாலு.
என்னடா எதுக்கு எடுத்தாலும் நாலு நாலுங்கிற?
ஆமா, ஏபிசிடி நாலு எழுத்து, மொத்தம் நாலு எழுத்து. எப்படி நாலு எழுத்து?
ஓ அப்படி.
He's no more.
தமிழ்ல தமிழ்ல.
அவரை சாமி கூட்டிட்டு போயிட்டாரு.
போட்டுக்கிட்டாரா?
ஹம்?
சார் சார், கஞ்சா இருக்கு, வாங்கிக்கிறீங்களா?
கஞ்சாவா?
ஆமா சார்.
முளைச்சு மூணு எல்லாம் விடல, அதுக்குள்ள கஞ்சாவா?
சார் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு சார், சீப் ரேட்டில் தரேன் சார்.
டேய் ஏதுடா உங்களுக்கு? நில்லுடா.
வாங்க சார், சொல்றேன்.
நில்லு.
Follow sir.
டேய் சைக்கிள் எந்தடா? அவருதுடா.
உந்தா அவருதா?
லுங்கி அவருதுடா.
எது டீசென்டான வேலை உங்களுக்கு தெரிஞ்சு?
ஆ சாரி,
மெக்கானிக்கு,
வண்டி துடைக்கிற வேலை.
அனாதை விடுதி வேன் நிக்குது, வாசங்களா வேணுங்க. வாயா.
சார் நில்லுங்க.
ஆ?
நீங்க என்ன இவ்வளவு கேள்வி கேட்டீங்கல்ல, இப்ப நான் கேக்குறேன், அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
ஆ. யோ நீயே சொல்லியா.
ஏண்டா போலீஸ்காரங்க கிட்டயே கேள்வியா?
யா.
கேள்றா.
ஆனா ஒரு கண்டிஷன்.
என்ன?
நான் முதல் கேள்வி கேட்பேன், அதுக்கு பதில் சொல்லக்கூடாது. ரெண்டாவது கேள்வி கேட்பேன், அதுக்கு முதல் கேள்வியோட பதில சொல்லணும்.
உனக்கு ஏதாவது புரியுதா?
தெளிவா குழப்புறானே.
கேள்றா.
ஆள் இல்லாத வீட்டுல எல்லாத்தையும் ஆட்டி போட்டு போயிடுவான், அவன் யாரு?
இது தெரியாதா அவன்?
ரெண்டாவது கேள்வி கேட்கட்டியா?
ரெண்டாவது கேள்வி கேளு.
நீங்க யாரு?
திருடன்.
அந்த ப்ளூ சட்டை?
போலீஸ்.
இவரு?
அக்யூஸ்டு.
சொல்றது கேளு ரேகா, ஆட்டோ டிரைவர் வந்துருவான், ப்ளீஸ் வெயிட் பண்ணு.
I am sorry.
I am வேட்டி.
கணேசா.